Santhosam. புறத்தில் அக்னியை வைத்து செய்யப்படுவதெல்லாம் அக்னி வேள்வி. அகத்தில் அக்னியை வைத்து செய்யப்படுவதெல்லாம் தவ வேள்வி. ஆகவேதான் இந்த தவ வேள்வி அந்த புற வேள்விக்கும் அகவேள்விக்கும் நோக்கம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. புறத்திலே ஒரு சிலர் செய்து எல்லோரையும் அதில் இணக்கமாக வைத்திருப்பது. அதே போல தவ வேள்வியும் ஒருவர் மட்டும் இருப்பதல்ல, ஒருவர் எங்கோ ஓரிடத்தில் இருந்து கொண்டு அவரை நினைத்து அல்லது அவரோடு இணைந்து செய்கின்ற அற்புதமான வேள்வி அது தவ வேள்வியாகவும் கொள்ளப்படுகிறது. ஆக தவ வேள்வியில் ஒவ்வொரு மனிதரும் தனக்குள் இருக்கின்ற அக்னியை வைத்து செய்யப்படுகின்ற வேள்வி இது தனி மனித வேள்வியாகவும் இருக்கிறது, பொது நல வேள்வியாகவும் இருக்கிறது. குறிப்பாக பொது நலம் நன்றாக இருந்தால் தனி நலம் நன்றாக இருக்கும். தனி மனிதனே குடும்பமாக, சமுதாயமாக, தேசமாக, உலகமாக மாறுகிறான். ஆகவே தனி மனிதனுக்காக செய்ய வேண்டிய அவசியமில்லை. தனி மனிதன் செய்யப்படுகின்ற இந்த தவ வேள்வி உலகமெல்லாம் நலம் பெற வேண்டும், உலகமெல்லாம் அமைதி பெற வேண்டும் என்ற ஒரே சிந்தனையில் செய்யப்படுகின்ற அந்த எண்ண அலைகளை தவ வேள்வியில் இருந்து வெளிப்படுத்தப்படுகிற பொழுது அந்த ஜீவ மின்காந்த அதிர்வலைகள் அலையலையாய் பரவி அவர்கள் செய்கின்ற இடங்களில் இருந்து வட்டாரம், வட்டம், மாவட்டம், மாநிலம், தேசம், இந்த வையகம் முழுவதும் அந்த அலைகள் பரவி மக்கள் இடையே அந்த நல் எண்ண ஆற்றலை ஏற்படுத்தும். நல் எண்ணமே ஒரு தனி மனிதனுடைய இருதயத்தையும் மூளையையும் குளிரச் செய்யும். ஆக தனி மனித எண்ணம் மாறுகின்ற பொழுது அந்த தனி மனிதனால் உலகமே மாறுகிறது. தனி மனித முன்னேற்றமே உலக முன்னேற்றம். ஆகவே இந்த தவ வேள்வி எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். ஓர் உலக சமதர்ம சமத்துவ பொது அரசு உருவாக வேண்டும். அந்த பொது நல அரசு உலக பொது அரசு உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சமதர்ம சமத்துவ நல்லாட்சி மலர வேண்டும். ஆகவேதான் அப்படிப்பட்ட ஒரு நல்லது நடக்க வேண்டும். நல்லதோர் உலகம்.
ஆக நல்லதோர் உலகத்தை உருவாக்குவதுதான் அன்றைய காலங்களில் இருந்து இன்றைய காலங்கள் வரை இந்த தவ வேள்வியை இயற்றி வந்தார்கள். யாகம் செய்வதும் யக்ஞம் செய்வதும் வேள்விகள் செய்வதும் எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான். மனித குலம் மட்டுமல்ல, உயிர்க்குலம் அனைத்தும் நலம் பெற வேண்டும், எல்லாம் சமநிலை பெற வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற பெரும் நோக்கத்திற்காக செய்யப்படுவதுதான் அது. சந்தோஷம்.